வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. சுப்புராஜ்னு ஒரு வியாபாரி, அவருடைய கதையைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆனால் அதை பற்றி என்ன சொல்லணும்னு இவர் என்ன எழுதி போட்டிருக்காருன்னு பார்த்துடுறேன். நான் மனசில் நினச்சிருக்கேன் அப்படி. இவர் என்ன சொல்கிறார் பார்ப்போம், இல்லாட்டி கதையை மாற்றிடுவேன். ம் இனிப்பும் கசப்பும். அப்போ நான் சொல்ல வந்த கதையும் அவர் போட்ட தலைப்பும் சரிதான். இந்த சுப்புராஜுங்கிற வியாபாரிக்கு ரெண்டு பெண்கள், அகிலா, அபிராமி அப்படின்னுட்டு ரெண்டு பெண்கள். ரொம்ப அழகாக படிக்க வச்சார். ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. வீட்டில் அவருடைய மனைவியும் அவருடைய அம்மாவும். அவர் ஒரு வியாபாரிங்கிறதுனால ரொம்ப பேராசைப்படாமல் என்ன வருதோ அது வந்து அழகான ஒரு குடும்பம். அது அதுக்கு உண்டான செலவை பண்ணிட்டு அவங்க மனைவியும் நல்லவங்களா இருந்தாங்க, அம்மாவையும் பார்த்துக்கிட்டாரு. அவரும் தன்னுடைய கடையில் இருக்கிற எல்லா பசங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டாரு. மொத்தத்தில் ஒரு நல்ல மனுஷன். எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, ரெண்டு பொண்களையும். நமக்கு என்ன கவலை அப்படின்னு நினச்ச போது அப்பப்போ சீரெல்லாம் அனுப்புவார். அந்த பிள்ளைங்க வரும் போகும். ஆனால் ஒரு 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 வருஷமாக அந்த பொண்ணு வரலை, இந்த பொண்ணு வரலை, இவரும் போகலை. மனைவி சொன்னால், நீங்கள் போய் ஒரு நட பார்த்துட்டு வரீங்களா? இப்போ கடலை எல்லாம் பயிரிட்டுருக்கோம்ல, ரெண்டு பேருக்கும் கொண்டு போய் கடலை கொடுங்களேன் அப்படின்ன பொழுது சுப்புராஜ் ஒன்று சொன்னார். ஞாபகம் இருக்கா, சின்ன வயசில் மல்லாட்டை மல்லாட்டை பறிச்சிருக்கிறோம் மல்லாட்டை பறிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற போது அது என்ன மல்லாட்டைம்பாங்க. மல்லா கொட்டைங்கிறது தான் நிலக்கடலைங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அது பேர் என்ன மல்லா கொட்டை அப்படின்னு கேட்டால், மணிலாங்கிற ஊர்லேருந்து வந்த நட்டம் அது. அதைத்தான் இங்கே வந்து பயிரிட்டாங்க. அதனால மணிலா கொட்டை மணிலா கொட்டைங்கிறது மல்லா கொட்டை ஆகிப்போச்சு, ஆனால் நிலக்கடலை அப்படின்னு அவருக்கு பழைய நினைவெல்லாம். அந்த அம்மா சொன்னாங்களாம், கடலை எடுத்துகிட்டு போங்க அப்படின்ன பொழுது பாட்டி சொன்னாங்களாம், எப்பா இதை கொண்டு போய் பிள்ளைங்கள்கிட்ட கொடுத்துருப்பா, இவகிட்டையும் கொடுத்துரு அவகிட்டையும் கொடுத்துருன்னு ஏதோ ஒரு ஒரு சீட்டை மடித்து அழகாக கொடுத்துட்டாங்க. அவரும் என்ன ஏதுன்னு கேட்கல, எடுத்துகிட்டு போனார். முதல்ல அகிலா வீட்டுக்கு போனார். மாப்பிள்ளை எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வரவேற்றாங்க. ரொம்ப அவளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா, பிள்ளைங்கள்லாம் நல்லா படிக்குதுங்கப்பா, ஒரு ரெண்டு நாளாச்சும் இங்கே இருந்துட்டு போகணுன்ன போது சரின்னாரு. அவர் பார்த்த போது அந்த மாப்பிள்ளை காலையிலேயே எழுந்து வயக்காட்டுக்கு போயிட்டாரு. ஆளுகளை வச்சு வேலை பார்க்குறாரு. ரெண்டு நாள் இவர் பார்த்தாரு, அந்த குடும்பத்தில் சாப்பாடு நல்லா இருக்கு, பேரம்பேத்திகள் படிக்குதுங்க, அவள் நல்லா வீட்டை வச்சிருக்கா, கணவரும் நல்ல கணவராக இருக்கிறாரு அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டு நான் கிளம்புறேன்ன பொழுது, அப்பா என்னப்பா என்ன அதுக்குள்ளே கிளம்புறீங்க என்ன போது, இல்லைம்மா எனக்கு போகணும், உன் தங்கச்சியை போய் பார்க்கணும் அப்படின்ன பொழுது, உனக்கு ஏதாச்சும் வேணுமான்ன போது, ஆமாப்பா நீங்கள் சாமி கிட்ட வேண்டிக்கணும். என்ன அப்படின்ன போது, எங்களது வானம் பார்த்த பூமியா, மழையே இல்லைப்பா, நாங்கள் நட்டுட்டோம், முதல்ல லேசாக மழை பெஞ்சிச்சு, அது போதும்னு நினச்சோம், போதலப்பா, நீங்கள் மழை வரணும்னு சாமி கும்பிடுங்கப்பா எங்களுக்காக அப்படின்னாரு. அதுக்கு என்னம்மா நான் சொன்னால் சாமி கேட்குமான்னா, அப்படி இல்லைப்பா, பெரியவங்க நீங்கள் சொன்னீங்கன்னா அது பலிக்கும்ப்பா, நான் நம்புகிறேன் அப்படின்னா. ஆ உங்ககிட்ட அந்த அந்த பேப்பர் கொடுக்க மறந்துட்டு இருந்தா பாட்டிமா கொடுத்துச்சு அப்படின்னு அதை கொடுத்த உடனே அவள் அதை வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டா. இவர் வந்து அடுத்தாப்புல அபிராமி வீட்டுக்கு வந்தார். அவளுக்கு ஒரே சந்தோஷம், அக்கா எப்படி இருக்கு எல்லாம் கேட்டா. அப்பா நீங்கள் இங்கே ஒரு ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு தான் போகணுன்ன போது, இல்லைம்மா அங்கே ரெண்டு நாள் இருந்தேன், உன் வீட்டில் ரெண்டு நாள் இருக்கேன் சொல்லு அப்படின்ன பொழுது நல்லா இவளும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. தான் சின்ன வயசில் நடந்த விஷயம் எல்லாம் அப்பாட்ட கொட்டி கொட்டி அளந்து ஒரு சந்தோஷம். அம்மா அப்பெல்லாம் பூ வச்சு ஜடை பின்னி விடுவாங்க, பாருங்கப்பா இப்போ ஜடை கூட பின்னுறதுக்கு முடியல, அப்படி நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படியெல்லாம் பழைய கதையெல்லாம் சொல்லும் பொழுது அவர் கிளம்பினார். கிளம்பும் பொழுது இந்தா இதா உங்கள் பாட்டி கொடுக்க சொல்லிச்சு அப்படின்னு அவகிட்ட ஒரு பேப்பரை கொடுத்தாங்க. உனக்கு ஏதாச்சும் வேணுமாம்மா, நான் என்ன செய்யட்டும்னு. அப்பா ஒன்றும் வேண்டாப்பா, மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்கப்பா அப்படின்னாலாம். ஏம்மா அப்படின்னாக்கா, உங்களுக்கு தெரியும் மாப்பிள்ளை செங்கல் சூளை வச்சிருக்கிறாரு, இந்த தடவை கொஞ்சம் நிறையா கட்டுமானத்துக்கு வேண்டிருக்குன்னுட்டு ரெண்டு மூணு சூளையாக போட்டுட்டாரு, எல்லாத்துலேயும் அடுக்கியாச்சு, களிமண் எடுத்து அடுக்கியாச்சு, இப்போ மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்ப்பா, அதனால நான் சாமி கும்பிட்றதே அதுக்கு தான், இப்போ மழையே பெய்யக்கூடாதுன்னுட்டு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டார் ஊருக்கு. ஊருக்கு வந்து அவருக்கு புரியலை. இந்த பாரு, ஒரு பொண்ணு சொல்கிறா அப்பா மழை வரணும்னு நீங்கள் சாமி கும்பிடுங்கிறா, இன்னொரு பொண்ணு நீங்கள் மழையே வரக்கூடாதுப்பா, எங்கள் செங்கல் சூளையெல்லாம் பாழாயிடும்பா அப்படிங்கிறா. அப்போ நம்ம என்னத்தை சொல்லி சாமி கும்பிடுறது அப்படின்ன பொழுது அதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த பொண்ணு சொல்கிறா, யாருக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குறவன் நீதான் இறைவா, அதனால யார் யாருக்கு என்ன நடந்தாலும் அதில் எங்கள் பங்கு ஒன்றும் இல்லைங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் சாமி கிட்ட சொல்லிடுங்க, சாமிக்கு புரியும் அப்படின்னாலாம். ரெண்டு மூணு நாளில் ரெண்டு பொண்களும் வந்துட்டாங்க, ஓடி வந்துட்டாங்க பார்க்கறதுக்கு. வந்துட்டு அப்பா கிட்ட, அப்பா நாங்கள் வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு. ஒன்று, ஏன்னம்மா மழை பெஞ்சிச்சா இல்லை மழை பெய்யலையா அப்படின்னாராம். அதெல்லாம் இல்லைப்பா, மழை இருக்கட்டும், அது எப்படி இயற்கை, அது பெஞ்சா பெய்ய வேண்டியதுதான், இப்படி தான் செங்கல் சூளை நனையணுன்னாலும் நனைய வேண்டியதுதான், இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரெண்டு பேரும் பாட்டியை போய் கட்டிக்கிட்டாங்க. இந்த பாட்டி கழுத்தை போய் கட்டிக்கிட்டதுன்ன போது எனக்கு என்னுடைய பர்சனல் நினைவு, என்னுடைய பாட்டியை போய் பின்னால் போய் எருக்கி கழுத்தில் கட்டிட்டா ஈ விழுந்தாலே எரும மாடு விழறா மாதிரி இருக்கு, அப்போ நீ விழுந்தா எப்படிடி இருக்கும் அப்படிம்பாங்க. அதில் ஒரு கவிதை மாதிரி எனக்கு பட்டுச்சு, ஈ விழுந்தால் எருமை மாடு விழுவது போல் இருக்கு, அப்போ நீ விழுந்தா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா இந்த பாட்டியோட நகைச்சுவை உணர்வை நான் இன்னைக்கு நினச்சி சந்தோஷப்படுறேன். இந்த பாட்டிக்கிட்ட வந்து அப்பெல்லாம் அகிலா நீ சின்ன வயசாக இருக்கும்போது என்னை இப்படி கையை காட்ட சொல்லி இந்த இடத்த தட்டுவ, அது வயசானதுனால இந்த தோலெல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்குமா, அப்போ நீ என்ன தெரியுமா பண்ணுவ, பாட்டியோட பணப்பை அப்படிம்ப பாரு, இப்போவும் அப்படியே தான் வச்சுருக்கேன், பணம் தான் இல்லை அப்படின்னு பாட்டி சொன்னாங்களாம். அப்போ குழந்தைங்கள்லாம் சிரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க, எத்தனை வயசானாலும் பாட்டிக்கு அன்னைக்கு செஞ்சது நினைவு இருக்கு, நாங்கள் எப்படியெல்லாம் விளையாடணும் இந்த இந்த இடத்த ரொம்ப பேர் நான் இந்த நிகழ்ச்சி சொல்கிற போது ஆமாம் நான் கூட எங்கள் பாட்டியோட கையெல்லாம் அப்படி தட்டி பார்த்துருக்கேன், தொலை தொலான்னு இருக்கும், அதில் பச்சை குத்தி இருப்பாங்கன்னு இந்த இந்த பழைய நினைவுகள் வருது பாருங்க. அதுக்காக தான் எனக்கு இந்த நிகழ்ச்சியை உங்களோட பேசுறதுக்கு ரொம்ப ஆசை. என்கிட்ட இதெல்லாம் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை, இதெல்லாம் யாருக்கும் நினைவும் இல்லை, நினைவுபடுத்தி கொள்ளவும் விரும்பலை. அப்போ ரெண்டு பிள்ளைங்களும் என்ன பண்ணாங்களா, அவசரம் அவசரமாக ஒத்தி பஞ்சையும் குச்சியும் எடுத்துக்கிட்டு வந்தா. இன்னொருத்தி நக நகம் வெட்டுறதை எடுத்துட்டு வந்தா. பாட்டி காலை நீட்டுன்னு சொல்லிட்டு இவ கால் நகத்தெல்லாம் ஒத்தி வெட்டுறா. இன்னொருத்தி பஞ்சை சுற்றி பாட்டிக்கு காது அழுக்கு எடுக்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியலையே. அந்த சுப்புராஜ் சொல்கிறார் மனைவி கிட்ட, என்னம்மா இது ரெண்டும் வந்ததுங்க, பாட்டியை போய் கட்டிக்கிச்சுங்க, கொஞ்சுதுங்க, அப்புறம் இவன் என்னடான்னா பாட்டிக்கு காதை சுத்தம் பண்ணுறா, இவன் என்னடான்னா காலு கையெல்லாம் நகத்தை வெட்டுறா அப்படின்ன பொழுது அகிலா சொல்கிறா, அப்பா நீங்கள் கொண்டு வந்து எனக்கு நீங்கள் கொடுத்த நிலக்க நிலக்கடலையெல்லாம் விட்டுருங்க, பாட்டி கொடுத்த சிட்டுல என்ன எழுதிருந்தாங்க தெரியுமா, அன்னைக்கு நான் உனக்கு செஞ்சதை இன்னைக்கு எனக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை. எங்களுக்கு உடனேவே புரிஞ்சிருச்சு. எனக்கு எழுதினது தான் தங்கச்சிக்கும் எழுதியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அவளுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். அப்போ சொன்னா, எனக்கும் இப்படி தான் எழுதியிருந்தாங்க, என்னவா இருக்கும் அக்கான்னு கேட்டபோது வாடி நம்ம போகலான்னு சொல்லிட்டு வந்தோமே. காரணம் என்ன தெரியுமா, சின்ன வயசில் அம்மா வந்து அவ்வளவா எங்களுக்கு செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் தலைக்கு எண்ணெய் வச்சு சீக்கா தேய்ச்சி குளிப்பாட்டி சாம்பிராணி போட்டு அந்த தலைமுடியை ஆற்றி விட்டு அது நல்லா காயணும்ப்பா காயணும்ப்பா ஜுரம் வரும்ப்பான்னு சொல்லி உச்சந்தலையில் திருநீர் தேய்ச்சி விட்டு எங்களுக்கெல்லாம் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்த உடனே இந்த நகம் எல்லாம் மென்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நகம் வெட்டி விடுவாங்க. எங்கள் மடியில் படுக்க வச்சுக்கிட்டு இந்த குச்சியில் பஞ்சை சுற்றி காதை க்ளீன் பண்ணி அப்படி எங்களை அப்படி பார்த்துக்கிட்ட பாட்டிக்கு இன்னைக்கு காலில் நகம் வளர்ந்துருக்கு, கையில் நகம் வளர்ந்துருக்கு. அவங்களுக்கு காதை அழுக்க எடுக்க முடியல, காது குடையுது. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் எங்கே நீங்கள் ஐயோ நான் எனக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லைம்பிங்களோ, இல்லை அம்மா பண்ணுவாங்களோ பண்ண மாட்டாங்களோன்னு தெரியாமல் எங்களுக்கு எழுதி அனுப்பிச்ச போது தான் நாங்கள் இனிமேல் பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் வந்துடுவோம்ப்பா, பாட்டியை நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்ன பொழுது பாட்டி சிரிக்கிறாங்க. அவங்க வாயில பல்லே இல்லை. ஆனால் அவள் பல்லு இல்லாத கிழவியாக இருந்தால் கூட அவள் என்ன சாதிக்கணும்னு நினச்சாலோ அதை எத்தனை அழகான வார்த்தைகளினால. இத்தனைக்கும் அந்த பாட்டி படித்தது நாலாவது வகுப்பு தான். அன்று உனக்கெல்லாம் நான் அன்று உனக்கு நான் செஞ்சதை இன்று எனக்கு செய்யறதுக்கு இன்னைக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டி ஒரு கடிதம் போட்டு அனுப்புதுன்னா எவ்வளவு விவரமான பாட்டியா இருக்கணும். அதனால தானே சுப்புராஜை நல்லா வளர்த்துருக்கா. சுப்புராஜ நல்லவராக இருந்ததுனால தானே அந்த குழந்தைகள் ரெண்டையும் நல்லா வளர்த்துருக்காங்க. நான் ஏன் இந்த இது இது உண்மையின் நிகழ்ச்சி, இது இது பொய்யில்லை, இதை ஏன் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னா, ஒருத்திக்கு மழை வேணுங்கிறா, ஒருத்தி மழை வரக்கூடாதுங்கிறா. அதனால நீங்கள் இதுக்கு இவனுக்கு இது நடக்கணும் அவனுக்கு அது நடக்கணும்லாம் நீங்கள் சாமி கும்பிட வேண்டாம். இயற்கை பொய்யாமல் இருந்தால் போதும் இல்லையா? அதையும் ஒன்று செய்யணும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி யார் உயிரோடு இருந்தாலும் ஒன்று அவங்கள நீங்கள் ரொம்ப ஒன்றும் கவனிக்க முடியல நான் கூட இந்த அடிப்படை கவனிப்பு, அடிப்படையாக அவங்களுக்கு மருந்து வகைரா வாங்கி கொடுத்து இந்த நகத்தை வெட்டி விட்டு அல்லது காதில் அழுக்கு எடுத்து விட்டு இல்லை அவங்க தலையெல்லாம் சீவிக்க கூட முடியாமல் இருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களுடைய கடைசி காலத்தில் அவங்க உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாருங்க. அதில் என்ன ஆகும்னு கேட்டால் எங்கே மழை பெய்யணுமோ அங்கே பெய்யும், எங்கே மழை பெய்ய வேண்டாமோ அங்கே பெய்யாது. இதில் நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னாக்கா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் நம்புகிறேன். காரணம் இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த சுப்பராஜுடைய அம்மா மாதிரி எத்தனை பாட்டிகள் எத்தனை பாட்டிகள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காகவாவது நீங்கள் உங்கள் பாட்டி இல்லாட்டாலும் வேற ஏதாவது ஒரு பாட்டிக்காவது நீங்கள் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிள்ளையார் பெட்டியில் அழகாக எழுதி போட்டிருக்கிறார் பிள்ளையார். என்னன்னு, இந்த இனிப்பும் கசப்பும், ஒருத்தருக்கு இனிப்பு இன்னொருத்தருக்கு அதுவே கசப்பு. இனிப்புன்ன உடனே நினைவு வருது, ஒரு அம்மா அந்த பொங்கலுக்கு எனக்கு ஒரு வாழ்த்து அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன தெரியுமா? நண்பர்கள் கரும்பை போன்றவர்கள், நீ அவங்களை கடித்தாலும் நன்றாக துவைத்தாலும் புழிந்தாலும் கிடைப்பதென்னவோ இனிப்பு தான். அது உண்மைதானே? கரும்பை வெட்டுறோம், கரும்பை புழியறோம், இல்லாட்டி கடிக்கிறோம், துப்புறோம், நீ என்னதான் பண்ணினாலும் அந்த வாயில இருக்கிற சுவை இனிப்பு. அது போலதான் உண்மையான நண்பர்கள்னுட்டு. உண்மைதானே?